ஒரு அவ அவசியத்துக்கு வாங்குறீங்க, இல்லை ஏதோ ஆரோக்கிய குறைபாடு, ஹாஸ்பிட்டல் போய் தான் ஆகணும், அங்கே ஏதோ ஒரு ஆப்ரேஷன் பண்ணணும், அதுக்கு வேறு வழியே இல்லை, நம்ம கடன் வாங்குகிறோம் அப்படியே இருந்தால் கூட செலுத்தணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடையே நீங்கள் வாங்கிட்டீங்க அப்படின்னா நம்ம அதில் கான்சன்ட்ரேட் பண்ணி சீக்கிரம் கொடுத்துடவும் முடியும், நம்மளால் திருப்பி கட்டிடுவோம். ஆனால் இந்த மைத்ரேய முகூர்த்தத்தில் பணம் கொடுத்துட்டா நமக்கு கடன் தீந்துரும் அப்படியெல்லாம் தயவு செஞ்சு நம்பிடாதீங்க. அதெல்லாம் எதுவுமே ஆகாது. அது ஒரு நாள் அவ்வளோதான், அது ஒரு நேரம் அவ்வளோதான். அந்த நேரத்தில் பணம் கொடுத்து பாருங்கள், பணம் கொடுங்கன்னு அவங்க சொல்கிறாங்களோ தவிர அதிலெல்லாம் எந்த வித அஷூரன்ஸ் எல்லாம் கிடையாது. நூறு பர்சன்ட் அவங்க சொல்கிற மாதிரி அப்படியே அந்த கடன் காணாமல் போயிடும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. நீங்கள் கடன் வாங்குனீங்க அப்படின்னா நீங்கள் தான் கட்டி ஆகணும், ஓகேங்களா? வேறு யாரும் வந்து நமக்காக கட்ட மாட்டாங்க. அதே போல் ஏதாவது ஒரு அதிர்ஷ்டம் அடிச்சிரும், நிறைய பணம் நமக்கு அதிர்ஷ்டத்தின் மூலமாக வரும் அப்படின்னு சொல்லி சொன்னால் அதெல்லாம் உங்கள் ஜாதகத்திலேயே இருக்கும். அந்த டைமில் நடக்கிற தசா புத்திகளும் அதுக்கு மேட்சாக ஆச்சு அப்படின்னா உங்களுக்கு அதிர்ஷ்டம் அடிக்க தான் செய்யும். இல்லைன்னெல்லாம் நான் சொல்லலை. அது ஒரு லட்சத்தில் ஒருத்தருக்கோ ரெண்டு பேர்த்துக்கோ நடக்குமோ தவிர எல்லாத்துக்குமெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அவசரப்பட்டு மிகப்பெரிய கடனெல்லாம் பண்ணிட்டு கஷ்டப்படாதீங்க. இந்த மாதிரி மைத்ரேய முகூர்த்தம் வருது, இதில் எதையாவது செஞ்சு நம்ம தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்காதீங்க. அதெல்லாம் உண்மையே கிடையாது. ஆனால் இந்த மு மைத்ரேய முகூர்த்தத்தில் பணம் கொடுத்துட்டு அப்படி கடனே இல்லாமல் போனவங்கெல்லாம் யாராவது இருக்காங்களா அப்படின்னு சொல்லி விசாரிச்சு பாருங்கள். அப்படியெல்லாம் ஒருத்தரும் இருக்கவே மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? அதில் நான் கட்டினேன் அப்புறம் அப்படியே கஷ்டம் இல்லாமல் கட்டிட்டேன் அப்படின்னு வேணால் யாராவது சொல்லாமோ தவிர அப்படியே கடனெல்லாம் காணாமல் போயிடுச்சு அப்படிங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. அது எந்த முகூர்த்தமாக இருந்தாலும் நம்ம பட்ட கடனை நம்ம தான் செலுத்தி ஆகணும், ஓகேங்களா? அதனால் அதை மனசில் வச்சுட்டு இந்த மாதிரி விஷயங்களையெல்லாம் நம்பி நமக்கு இதனால் ஏதாவது ஒரு ஹெல்ப் கிடைக்கும் அப்படியெல்லாம் நினச்சிடாதீங்க. எந்த ஒரு இதுவும் அந்த மைத்ரேய முகூர்த்தமெல்லாம் உங்களுக்கு நன்மை செய்யும் அப்படின்னுலாம் இல்லை, உங்கள் கடன்லேருந்து உங்களை தப்பிக்க வைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். பத்திரமா இருந்துக்கோங்க.